அப்பா வச்சு.
அப்பா கொஞ்சம் இந்த ஃபோனுக்கு சிம் போடுற மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு சிம் போட போகிறோம். ஓ, மூணு பேருக்கும் ஒரு சிம் ஆப்ஷன் இருக்குது. இந்த அதில் காட்டுறேன் பாருங்க. இந்த ப்ரூஃப் தான் இப்போ எங்கள்கிட்ட இல்லை. இந்த இதில் இருக்கிற இதன் டீட்டெயில் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் ஈஸியாகவே ஹெல்த் கார்டு உடனே எடுத்துடலாம். இப்போ கனகாலம் வெயிட் பண்ணணுமென்ட்டு அவசியம் இல்லை.
சரி, பள்ளிக்கூடம் வந்தாச்சு. பெரிசா தான் கிடக்கு. பெரிசு இல்லை, பழங்க.
என்ன இப்போ நான் ஸ்கூலில் சொல்லி விட்டு கிடக்கு. அம்மாக்கு என்ன சொன்ன ஸ்கூலில்?
ஸ்கூல்ல தான் வழியை தந்து விட்டுக்கிறேன். அடாப்பா, ஐபோன்ல எடுத்த படம் கிடக்கு.
ஐபோன் எடுத்து படம் மாதிரி கிடக்கும். ஏ டொலர் வந்து கிடக்கு நல்ல பக்கெட் டொலர்.
ஓ, அது படம் எடுக்க இதே இந்த டொலர் ராமல டொலர் ரீ.
இது ஒரு சும்மா இருக்கும். பக்கத்தில் டொலர் மாதிரி இருக்கும். நல்ல இடம். எப்படி கிடக்கு கடை?
ஓ, கடை நல்லா கிடக்கு. என்ன
இது மேலே இடம். இதில் என்னது வச்சுக்கிறேன்டா, மேலே அந்த கதவை தட்டுப்பட்டு வெளியில் கொண்டு போவாம இதை கொண்டு போயிடுவாங்க சில பேர். இப்போ எல்லாம் அப்படி கொண்டு வருவாங்க, அப்படி தூக்கி கொண்டு போயிடுவாங்க. அதுக்கு தான் இது வச்சு கிடக்கு. இங்கே அம்மா இந்த பூக்கொண்ட சாடிகளோட நல்ல ஆளை நிப்பாட்டி போட்டு வந்து விட்டோம்.
எல்லாத்தையும்.
ம், நல்ல நல்ல சாமான அலைஞ்சிருக்கும்.
ம்.
ஆ,
ஆனா இந்த கடையில தொட்டில
விலை போடையில தான் எனக்கு இந்த எல்லா முட்டையும் வெளியே தெரியல.
இல்லாட்டி எல்லாம் 3 ரூபாய்.
அதான் நானும் யோசிக்கணும், எல்லா முட்டையும் விலை போல.
1 ரூபாய்
இந்த லைட்டு கண்டா அப்புறம் எடுத்து கொண்டு போயிருக்க மேடம்.
என்ன லைட்டு?
சோலார் லைட் வெளியில் வெளி விட்டு எரிஞ்சு கொண்டு இருக்கும்.
இப்போ எல்லாம் வேண்டியாச்சு. கடையில ஸ்டிக்கர் ஒட்டையில ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் 1 ரூபா 50 சமம்.
ஒரு ரூபா 50 சாமான். ஒவ்வொரு என்ன சாமான் இருந்தாலும் நல்ல சாமான் உள்ள டாலர் 300.
ம். ஸ்டிக்கர் ஒட்டினால 2 ரூபாண்டா ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. ம்.
ஓகே, சாமான் எல்லாரும் நடுங்கி கொடுவீங்கன்னா
இப்போ குளிர் பரவாயில்ல, ஓகே ஆகுற. இது ஓகே ஆகுற. இது ஒரு அந்த என்ன சொல்ற, நல்லா ஆகுற.
வெயில் வந்துடுமா? வெயில் வந்துடும்.
30 பாகசிக்கு மேல போகுமா? 30க்கு மேல அப்படி நான் லீவு விடுவேன். 30க்கு மேல போனா லீவ் அம்மா தான் கேட்டேன்.
மைனஸ்
நோ இது.
வெயில்.
ஆ.
வெயில் 30 மேலே போனால் லீவாமா?
ஆமா.
நீ என்ன கணக்கப்படு? யாரும் இருக்கணும் உனக்கு இங்க யாரும் இருக்கணும் அந்த கதையை பார்த்தேன்.
சி. முதல் யூடியூப் சேனல்ல பாக்குறான். ம்.
இங்கே பூக்கண்டில் பார்த்துட்டு படுற வாடை. இது என்ன பூக்கண்டு கடை வச்சுக்கிறீங்களோ? இங்கிட்ட பூக்கண்டை பார்த்துட்டு படுற வாடை பார்த்தனியோ? ஆ,
சந்திரமுகில ஜோதிகா வர மாதிரி நிக்கிறேன்.
ஓ,
அடாப்பா, ஐபோன்ல எடுத்த படம் கிடக்கு.
ஐபோன் எடுத்து படம் மாதிரி கிடக்கும். ஏ,
ஓ, அது படம் எடுக்க கொஞ்சம் சச்சுவேஷனை குறைச்சி தான் பெறும். அப்படித்தான் கிடக்கு.
இந்த குவாலிட்டி குறைச்சி விட உடனே
குவாலிட்டியில அந்த கலரை குறைச்சி விட்ட மாதிரி கிடக்கு.
அப்படிதான் எனக்கு இங்கிட்ட அந்த வெதர்.
இலங்கையில கொஞ்சம் அந்த மஞ்சள் ஓம் டோனா இருக்கும். இது கொஞ்சம் கலரை குறைச்சி விட்ட மாதிரி கிடக்கு.
ஆ, அந்த வெதர்.
வெதரும் அந்த இல கலர்களும் தான்.
ம், வெதருக்கு அப்படி கிடக்குடா மங்கள நீ கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன
அள்ளி கட்டிக்கொண்டு வாங்க.
அள்ளிக்கடின்னு வரீங்களா? களைச்சாச்சு. ஓகேங்க.
அங்கே நிறைய எண்ணங்கள் எடுக்க இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா சாமான் ஷாப்பிங் பண்ணிக்கொண்டு வந்தாச்சு. இனி ஒரு முக்கியமான சாமான்கள் கொஞ்சம் காலத்துக்கு தேவையில்லை. இங்கே பூக்கொண்டெல்லாம் வச்சுக்கணும். இதெல்லாம் பூக்கொண்டான். அதை விட இந்த பெட்டிக்கு இருக்கிற எல்லாம் சாப்பாடு சாமானுங்க. வீட்டுக்கு தேவையான முழு சாமானும் பண்ணியிருந்தாச்சு. ஸோ உள்ளே இங்கே கிடக்குது. என்ன அபிஷ்டன் பிரேக்ஃபாஸ்ட்டோ? என்ன பள்ளிக்கம் போகிறீங்க படிக்க அப்புறம்?
ஓ பாப்போம், ஏதோ எக்ஸாம் எல்லாம் கேட்பினமா பாப்போம்.
நிறைய எக்ஸாம் கேப்பினா.
ஆ
ஆ
கேட்பினமா பாப்போம்.
எனக்கும் அப்படிதான் சொல்லினோம். இந்த அபிஷ்டன் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறார். முட்டை போட்டு தெரியுமா? நான் இந்த சட்டியில் நான் செய்வேன் அந்த ஸ்டைலா தெரியுமா? என்ன மோமியங்களை வேலை. அப்போ என்ன இந்த பிரேக்ஃபாஸ்ட்?
கொட்டோம்
கொட்டக்கும்.
பாப்போம்,
அப்போ என்ன இங்கிலீஷ் சாப்பாடு தான் சாப்பிட்றீங்களோ?
சாப்பிடுவோம்.
இங்கே அம்மா இன்னும் வேலை செய்ய முடியலைங்க. சாமான்கள் இன்னும் அடிக்க முடியலைங்க.
ஈஸியா செய்யறத சாப்பிட்றேன்.
ஈஸியாக செய்ய சாப்பிடுவோம்.
இதே முடியாது, கிலோவும் கூட தானே.
ஏன் இது ஹெல்த்தி தானே. எக்கும் பிரெட்டும் சாப்பிட்டா ஹெல்த்தியாக தான் இருப்போம். பிரெட்டு நல்ல பிரெட் சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருப்போம்.
ம்
ஸ்கூலுக்கு என்ன என்ன பிளான்? இந்த ஸ்கூலில் என்ன நடக்கும்னு தெரியா என்ன?
ஸ்கூல்ல பயமா தான் கிடக்கு, பயப்பட தேவையில்லைன்னு சொல்றாங்க.
இங்கே ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஒன்றுக்குமே இங்கே பயப்பட தேவையில்லை. அதான் கனடாவில் இருக்கிற ப்ளஸ். இன்றைக்கு நிறைய விஷயங்கள் செய்ய போகிறோம். என்ன சொல்லுவா? புதுசாக கனடாவுக்கு வந்தீங்களா இப்போ பிஆர் வராக்களுக்கு நிறைய ப்ரோசஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் செய்யணும். ஸோ அந்த விஷயம் எல்லாம் இன்றைக்கு தான் செய்ய போகிறோம். போய் சிம் நம்பர்ல இருந்து அதெல்லாமே உங்களை காரில் விளக்கம் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ரெண்டு பிளாக்காக வரலாம். கண்டினியூவாக பாருங்கள். மறக்காம என்ன செய்யணும், சேனலை ஆனால் வணக்கம் மக்கள் ஒன்றும் சொல்லல, வீடியோ போட்டு கொண்டு வாங்கிட்டோம்.
சப்ஸ்கிரைப் பண்றோம். சொல்லு.
வாங்க இப்போ வணக்கம் மக்கள்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் அப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பவிந்த வாக்கு.
அப்படி பவி இப்படி சொல்றான், பவி இப்படி தான் சொல்றானோ. ஓகே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி கண்டினியூ வீடியோ பாருங்க. இதில் அம்மா வேலையில் செய்து கொண்டிருக்கிறா. என்னத்தை என்ன நம்ம என்னத்தை செய்தாலும் முடியுது இல்லை போல.
எல்லாம் சாமான் சாமானாக இருக்கு.
ஆ என்னத்தை செய்ய முடியுது இல்லை என்ன?
எல்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கு.
ஒன்றும் செய்யல தான். புதுசாக வரைக்கும் கஷ்டம். இது இப்படி இங்கே வேற வேற நான் செய்தேன்.
அது உடைக்கிறேன் தான் தெரியும்.
விடு விடு விடு.
நான் சரி நான் சரி நான் சரி நான்
நான் எக்ஸ்பர்ட். இந்த அடுப்புல கூடாது. இந்த இப்படி வச்சுட்டு பாத்தியே எப்படி இதுல கணக்கு விளையாட்டு கிடையாது.
அது டிவி பிள்ளையா
செய்வ.
இப்படி விட்டுட்டு
ஆ பழகிட்டா வேந்து என்ன இது சும்மா செய்யலாம். இங்க, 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 இப்படி.
இங்க இதுல ஒட்டுதே இல்லை. அங்க நான்ஸ்டிக் பேன் விற்கும்.
ஆ
ரெண்டு நாள்ல பெயிண்ட் ப்ளக், ரெண்டு நாள்ல முதல் நடக்கும்.
இது கிடாக்க மாடா. நீங்க அந்த இந்த கரண்டி போடக்கூடாது, மற்ற கரண்டி ஸ்டீல்.
கரண்டியும் போடக்கூடாது. அதே மாதிரி ஒட்டுதும் இல்லை.
இது ஓகே பலகை.
அங்க நான்ஸ்டிக் விற்கிறான் ஒட்டும்.
இப்போ
போடுறது.
அது என்ன தனித்தனி சாப்பிடு.
தனித்தனியாக சாப்பிடாதான் ருசி வரும்.
நான் தான் செய்தேனா நல்லா கிடக்கு.
அடுப்பு ஒரு கவுண்ட் பண்ணுவோம்.
இங்கே செஞ்ச வேலையா பாருங்க. அன்னைக்கு வரையக்க தந்த பூவை எப்படி செஞ்சு வச்சுக்கிறேன்.
தான் கண்டேன்.
அங்க கொண்டு பண்ணி வச்சுக்கோங்க.
அது நட போறேன், நட போறேன்.
இப்போ எங்க நாங்கள் போக போகிறோம்டா, ஸ்கூலுக்கு போக போகிறோம் பதிகிறதுக்கு. ஆனால் எங்களுக்கு தெரியும் என்னென்ன ஸ்கூலில் கொண்டு கொடுக்கணும்னு. சும்மா சில விஷயங்கள் கேட்டுனாங்க. முதல் போய் என்ன செய்யணும்னு ஸ்கூலில் போய் கேட்டு விட்டு அதுக்கு பிறகு எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறோம். என்ன பவி, என்ன கனடாவில் ஸ்கூல் போகிறதுக்கு என்ன ரெடியே?
எக்ஸாம் வைப்பினமாம்.
எக்ஸாம்
இங்கிலீஷ் தெரியாது எனக்கு. தெரிஞ்சதே ஒரு முக்காவாசியும் இல்லை, காவாசியும் இல்லை, அதுவும் குறைவு.
அது பிரச்சனை இல்லை, அதெல்லாமே பார்த்து கொள்ளலாம், அதெல்லாம் பழகலாம். அப்போ ஸ்கூலுக்கு எப்படி போகிறது, என்ன செய்யணும் எல்லாமே வந்து வீடியோவில் சொல்லுவாங்க நாங்களுக்கு. எல்லாமே என்னென்னு இப்போ ஸ்கூலுக்கு அவன் போகிறான், என்ன செய்ய வேணுமன்ற எல்லாமே அவன் உங்களுக்கு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவான். அதை விட கணக்க விஷயங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். ஸோ இப்படின்னு ரெண்டு பிளாக்காக பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டா புதுசாக வந்து நிறைய விஷயங்கள் செய்யணும், சும்மா இல்லை. இங்கே ரெண்டு பேரும் முதல் நான் டாக்குமெண்ட்ஸோட ரெண்டு பேரும் சரியான சவுண்டாக கிடக்கு. என்னடா
ஓ சாப்பிட்டா சரியா.
ஒரே சண்டையாக கிடக்கு ரெண்டு பேரும். என்ன என்னடா
இந்த மறக்கமா ஒவ்வொரு நாளும் சீட் பெல்ட் மறக்கிறேன். அதுக்கிடையில கத்த தொடங்கி விட்டு
ரொம்ப நகர்ந்தோம் ரெண்டு பேரும்.
வீட்டு வந்து முதல் கேர் சத்தம்.
அப்ப என்ன சைவக்காரர்?
சைவம் பிரச்சனை இல்லை, நான் வீட்டை சைவமா தானே இருந்தேன். நான் இந்த வந்த உடனே மாறுறதோ நான்
அப்ப என்ன இவர் என்ன
பழைய வந்தோட
மாற மாட்டேன்.
சரி, பள்ளிக்கூடம் வந்தாச்சு. பெட்டிசா தான் கிடக்கு. பெட்டிஸ் இல்லை, பழங்கம் அளவுக்கு தான்.
இது பெருசு தான்டா, பின்னாலெல்லாம் பெருசா இருக்கு.
இப்போ ஸ்கூலு வந்தாச்சு.
ஏன் ஸ்கூலுக்கு வந்தாச்சு, போய் கதைச்சு போட்டு கிறிஸ்டன் ஸ்கூலுக்கு ரெடியா? ஆ என்ன பள்ளிக்கம் ஒரு மாதிரி வரா போல. அங்க அங்க ரெண்டு பேரும் பெற வாட பள்ளிக்க கொண்டு சேர்க்கறது வேற.
எல்லாரும் பயப்படுத்துறீங்க சொல்லி சொல்லி.
ஊர் ஊர் பேரு இங்க ஒன்றும் இல்லைடா, சும்மாடா. நீங்க நினைக்கிறவங்களும் இங்க ஒன்றுமே இல்லை. டேய், இந்த இவரை பேர நோக்க எப்படி கிடக்கணும் அந்த படத்துல வேற ஊட்டி போற மாதிரி.
அந்த ஊட்டிக்கு என்ன படம்,
கொண்டு வருது.
அந்த விக்ரம் ஒரு படத்துல அப்படித்தான் உடுப்பு.
அப்ப என்ன பண்ண ஸ்கூல்ல சொல்லி விட்டு கிடக்கு? அம்மாக்கு என்ன சொன்ன ஸ்கூல்ல? என்ன சொன்ன பள்ளிக்கூடத்துல?
ஓகே.
நான் கூட இங்கிலீஷ் வடிவா எழுதாருங்க. எந்த எழுத்தவா குப்பைன்றவா, இந்த எழுத்தை பார்த்துட்டு இதுக்கு எந்த எழுத்த அமுதா பண்ணாங்க. இந்த நான் உறுப்பாளர்.
இதான் இதான்.
தமிழ்நாடு இங்கிலீஷ்.
அப்போ என்ன இப்போ என்ன சொன்னு சொல்லிவிடணும். இப்போ நாங்கள் என்ன புதுசாக ரெஜிஸ்டர் பண்ண வந்துருக்கிறோம்டா, அதான் சொல்லிக்கோம். இப்போ நீங்கள் சத்தம் பண்ணாமல் வீட்டை போங்க, உங்களுக்கு எல்லாமே இமெயில் பண்ணுவோம். இமெயிலில் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணி ஆன்லைனில் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு வந்து இப்போ வேறு நாங்கள் சம்மர் ஸ்கூலுக்கு விட போகிறோம். அவ கேட்டவ என்னண்டா, இவனை ஆன்லைனில் படிக்க போறியா இல்லாட்டி வந்து படிக்க போறியா? அப்போ இவர் வந்து தான் படிக்க போறோம்னு சொன்னவர், அப்படித்தானே? இப்போ போய் படிக்க ஆன்லைன்லேயும் படிக்கலாம், வீட்டை இருந்து மணி வீட்டை இருந்தும் படிக்கலாமா? வீட்டை இருந்து படிச்சா நீங்கள் என்ன? நீங்கள் ஒரு பக்கம் காத்து சாப்பாடை கொண்டு வா, அதை கொண்டு வான்னு.
இங்க வா. கூப்பிடுவாங்க.
அது உங்களோட ரெண்டு நுழைஞ்சு
அது வந்து படிச்சா இல்லை அவன் இங்கிலீஷில் பழகலாம். இதில் நடந்து வரானு. அப்போ இன் பர்சனுக்கு நான் போட்டுனாங்க, சரியோ? இன் பர்சன் போட்டால் அதை ரெஜிஸ்டர் பண்ண அப்புறம் சம்மர் ஸ்கூல் கிடைக்குமா ஜூலை 2ல இருந்து. மற்றபடி எல்லாமே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணுமா. சரியான ஈஸி என்னன்னு சொன்னோம். ஸோ நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்க உங்களுக்கு அதில் காட்டுறோம். ஸோ பள்ளிக்கு வேலை இப்போ முடிஞ்சுது.
என்ன இனி நாள் செல்லுமா?
நான் இப்போ வேற முண்டைக்கே வந்துருமா நினைக்கிறேன். நீ
அந்த நாளே வரலாம்.
சேர்க்கிறேன்.
பள்ளிக்கும் நீ வர்றதுக்குடா நீ எக்ஸாம் எழுத வேணும்டா, அந்த லெவல் எக்ஸாம் எழுத வேணும். அது இப்போ அப்போ நாளை வச்சு போகலாம். நான் அன்றைக்கு சுவாமன் இந்த கனடாவில் யாரும் இருக்கிறீங்களாண்டா அந்த ஹை ஸ்கூலுகளுக்கு போகணும் தானே. அந்த படிப்புகளை பெரியக்கா சொல்லுங்க. அம்மாவுக்கு விளங்குது லெஞ்சத்தை படிப்பு.
நானும் கொஞ்சம் படிக்கிறேன்.
அப்போ நீங்கள் அம்மாவுக்கு தானே பள்ளிக்கும் ரெஜிஸ்டர் பண்ண வந்து நீங்கள் வந்து இப்படி தான் நோண்டி கொண்டு
போன் நோண்டி கொண்டு நிக்கிறேன். கொண்டு போகலாம், ஒன்றும் கொண்டு வரலாம்.
ஆனால் இங்கே படிக்கலாம்
தலை பேர் குடி வட்டு இல்லை அங்க இங்க தலைமுறை
ஆனா இங்க வந்து இல்ல இங்கிலீஷ் தெரியாதவன் இங்க வந்தா இங்கிலீஷ் கதைக்க போறீங்க. அப்படி நானும் கதைக்கவும்.
எல்லாம் கதைக்கலாம்.
நீங்களும் வாங்க படிப்போம்.
ஓ, நீங்களும் சேர்க்கலாம் தான், சேரலாம் தான். ஓ, இந்த பள்ளிக்கூடத்திலே போகலாம்.
அவியோட வந்து சார்.
வாடா சில.
அப்புறம் இங்கே வந்து விடுவோம். ஓகேங்க, நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா கனடாவில் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். இந்தியாவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் தருவாங்க. அதுக்கு பேர் என்னன்னா சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர்னு சொல்லி. ஸோ அந்த சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர் தான் இப்போ போய் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர்னா இவருக்கு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் லைஃப் ஃபுல்லாக இவருக்கு அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும் இஞ்சத்தை வாழ்க்கை. அப்படி மூன்று பேருக்கும் அந்த நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு இந்த அப்படியே அங்கங்கே போக போகிறோம். அங்கேயும் என்னென்ன நடக்கணும் உங்களுக்கு தெரிய போகிறோம், சொல்ல போகிறோம். எனக்கு குளிர தாங்கிட்டு இன்றைக்கு. இப்போ என்னன்னா இவங்க எல்லாத்துக்கும் எல்லாம் ஒரே நாளில் சொல்லவும் முடியாது என்ன? ஆ?
எனக்கு சொல்லலாம், கொப்பாவுக்கு சொல்லு.
நான் வீடியோ சொல்றேன். எல்லாத்தையும் ஒரே நாள்ல செய்ய காட்டக்கூடாது இல்லடா.
தான் சொல்றேன்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா விஷயமும் நடத்துகிறோம். அப்படியே லைனில் உங்களை வந்து கொண்டு இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னாலே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன்.
இவா என்னடா செய்தவா நேற்று?
எங்க?
வீட்டை வீட்டை இருந்து என்ன செய்தவா?
என்ன?
நாங்கள் சும்மா தான் இருக்கிறாங்க நடிக்க.
ஒன்றும் செய்யலவா?
ஆனால் எண்டே முகம் மாறி விட என்ன வாக்கு
வாக்கு மாறிவிட்டு எனக்கு தூங்கி.
இன்றைக்கு உங்களுக்கு இவருக்கு ஆறு நித்திர வருது. அவன் ஏன் கேட்கிறார்?
நித்திர
கை சுருங்கி போட்டு ஏன் சுருங்கி
இது க்ரீம் பூச வேணும். அந்த க்ரீம் அங்கே கேட்டு அந்த க்ரீமில் வேறு க்ரீம்.
பூசுறான் அந்த
சர்வீஸ் கனடா வந்துருக்குறோம். நீங்கள் இங்கே தான் வந்து அந்த சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர்னு சொல்லுவாங்க, அது பதிய வேணும். ஸோ முதலாவது சர்வீஸ் கனடாவில் போய் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பரை பதிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர்னா என்ன தெரியுமே? சின் நம்பர், சின் நம்பர் நீங்கன்னா அந்த ஃபோனுக்கு சிம் போடுற மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு சிம் போட போகிறோம். ஓ, மூணு பேருக்கும் ஒரு சிம். அது சின்ன்றாங்க, சின் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர்ன்றவங்க.
அதாவது பேக் ஒரு உருண்டை வருது, சாப்பிட்டா சிம் போட்டு
ஓ ஓ அதை டேட்டு சொல்லிச்சு நம் துசாந்தினி சொல்லிச்சு டோக்குக்கு ஒரு ஊசி ஊற்றினா மாதிரி அப்படி உங்களுக்கு இங்கே ஒரு ஊசி ஊற்றி விடும்.
இங்கே. ஓ ஆ
உருண்டை இல்ல, உருண்டை சாப்பிடுவீங்க கொஞ்சம் தான்.
ஓ
அதேதோ ஏன் ஏன்
டோபி தான், டோபி தான் சூப்பர் டோபி.
சோசியல் இன்சூரன்ஸ் நம்பர்.
இது நம்பர் தான் இந்த இப்போ இது மாதிரி தான் இந்த சிம் போடுவோம் போனுக்கு. அப்படி ஆளுக்கு சிம் போடுறது
உனக்கு ஒரு டோபி தான் சூப்பு.
இங்கത്തെ எதுக்கு மாறவோ?
இல்ல, ஆளுக்கு ஒரு அந்த சிம் போடுறது. இங்க இந்த நம்பர் அவங்களுக்கு தெரியல. நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்க இல்லை, அவங்களோட ரெக்கார்டில் எடுக்கிற கவன்.
அதுக்கா வேண்டியா
ஓ நம்பர். ஸோ அதுக்கு தான் இங்கே வேற வேணும் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர். எல்லாருமே மோஸ்ட்லி பின் நீங்கள் ரெஃப்யூஜியாக வந்தாலும் அந்த பதிய வேண்டி வரும். அந்த இடம் தான் இந்த இடம். ஸோ அங்கே தான் வந்து போடுறது.
ஐயோ எல்லாரும் நம்ப போயிடும்.
உருண்டு உருட்டி ஒன்று சிம் ஒன்றும் இல்லை, அது ஒரு நம்பர்.
யாரன் பாத்து அந்த ஒரு உருண்டை
இங்க வேற மாதிரி
பாப்போம்.
என்ன உண்டு
நான் நினைக்கிறேன் இங்கே பிறந்த காலத்துக்கு கா கா காண்டு கத்துற சொல்லி கொடுக்கல போல,
அப்ப வேற வேறா
ஆண்டு கத்துற சொல்லி கொடுத்துருக்காங்க போல. இங்கே பார்த்தீங்க டாக்குமெண்ட்ஸ். அது வரைக்கும் இந்த பேட்டரி சைக்கிள் எல்லாம் பிரச்சனையாக கிடக்கு. என்ன என்னது
காகம் ஆ ஆ வந்து கத்துது. அப்போ பேரே மாத்தவில்லை வேணும்.
கிடக்கு
காகத்தை விட்டுட்டு வேற பேர் மாத்த.
ஆ ஆண்டு இப்போ
குரலும் சின்ன குரலா கிடக்கு.
சரி. சர்வீஸ் கனடாவில் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர் வாங்கிட்டு வந்துட்டோம். சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர் பதிகிறதுக்கு இப்போ எல்லாமே உங்களோட நார்மலாக இப்படி தான் இருக்கும். உங்களோட அப்பாண்ட அப்பாண்ட பேர், அம்மாண்ட அப்பாண்ட பேர், அப்படி எல்லாமே தேவை. அப்படி அந்த ஒரு 3 ஜெனரேஷன் நேம் வேணும். மற்றபடி ஒன்றும் தேவையில்லை. மற்றபடி உங்களோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். இப்போ நம்பர் 1ல் அது வாங்கிட்டு, முதல் 5ல் அது வாங்கினது, இப்போ நம்பர் 1ல் வந்துட்டுது.
என்ன செய்வார்?
என்னன்னு தெரியல. அது எத்தனை நம்பர் வருமாண்டா 9 நம்பர் வரும் உங்களுக்கு ஒரு நம்பர். அதான் இப்போ இதுக்கு அப்புறம் எங்கே நான் போகிறது?
மெடிக்கல் என்ன ஹெல்த்
அவன் ஊசி போடணும் நம்பர்.
புதுசா எடுத்தவங்களே புதுசா வேண்டே.
என்ன ஆ எனக்கு தெரியாது. அதான் இந்த அளவு பேருக்கு மேல தெரியாது எங்களுக்கு.
என்ன
இந்த பேருக்கு மேல.
இந்த பேருக்கு 3 ஜெனரேஷன் பிறகு தெரியாதா?
இந்த பேப்பர் இருந்தா அப்புறம் கேட்கிறேன்.
ஆ
இந்த பேப்பர் இருந்தா அப்புறம் கேட்கிறேன்.
ஆ
புதுசா என்ன தெரியலையோ.
இல்ல, இதே தான் ஏதோ சொல்லி கொண்டு வந்தவன். நான் நினைச்சேன் ஏதாவது இந்த நாட்டுக்கு வந்து ஏதாவது அந்த தொத்து வருத்தங்கள் தொத்தாம ஏதாவது தருவினம்.
ஊசி அடிச்சு சிம் போடையில் போல என்ன போய் சிம் போட்டாச்சு. இவர் கபாடம் தெரிஞ்சு பர்ஸுக்கு நல்ல காசு வச்சுக்கிறாரு. எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
ஓ, இது ஸ்ரீலங்கா காசு கொண்டு வந்து நான்.
அது
என்ன சொல்லுங்க, காசு கணக்கு கடை போய் கொடுத்துனுவோங்க ஒரு 30,000த்துக்கிட்ட.
நான் அது களவு எடுக்கணும்.
ஏன் கொண்டு என்ன ஸ்ரீலங்கா காசு கொடுக்க போறீங்களா? இங்கே ஒரு ஆள் கடையில் எல்சிபியோ இருக்குது, சாராய கடை.
ஆ
அங்கே போய் ஸ்ரீலங்கன் 15,000 காசை கொடுத்து விட்டு கேட்டு கடையில் அந்த மார்க்கத்தில் டிக்டாக்ல வந்தது.
ஆ ஆ எடுத்து இங்க மாத்தேன்.
கொடுத்து கொடுக்கல அவங்க. என்னென்ன மாதிரி. ஓகேங்க, இதுக்கு அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஹெல்த் கார்டு பதிய போகிறோம். ஹெல்த் கார்டு என்னென்னு தெரியா போய் பதிஞ்சு பார்த்துட்டு சொல்கிறோம். ஓ, இதுதான் ஹெல்த் கார்டு பதிக்கிற சர்வீஸ் ஆன்டாரியோ. எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு முடிச்சுட்டு வரோம். ஹெல்த் கார்டு பதிய போனாங்க. ஸோ ஹெல்த் கார்டில் என்ன ப்ராப்ளம் ஆகிட்டுன்னா அவங்களுக்கு 3 டாக்குமெண்ட்ஸ் வேணுமா. 3 டாக்குமெண்ட்ஸும் 2 டாக்குமெண்ட்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட. ஆனால் இந்த அட்ரஸ் ப்ரூஃப் இருக்குல்ல, அந்த அட்ரஸ் ப்ரூஃப் இப்போ இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஈவன் பேங்கில் ஸ்டேட்மெண்ட் பேங்க் ஓப்பன் பண்ணால் எங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் தருவாங்க. அந்த பேங்க் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்தா கூடியுமா ப்ராப்பர் 1 மந்த் ஒர்க் பண்ண 1 மந்த் இருந்த ஸ்டேட்மெண்ட் வேணுமா. அந்த ஸ்டேட்மெண்ட்டும் இவர்கிட்ட இல்லை. ஸோ இதில் கணக்கு ஆப்ஷன் இருக்குது. இந்த அதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ப்ரூஃப் தான் இப்போ எங்கள்கிட்ட இல்லை. இந்த இதில் இருக்கிற இதன் டீட்டெயில் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் ஈஸியாகவே ஹெல்த் கார்டு உடனே எடுத்துடலாம். இப்போ கனகாலம் வெயிட் பண்ணணுமென்ட்டு அவசியம் இல்லை. எப்படியும் இப்போ ஒரு 1 மந்த் வெயிட் பண்ணியே ஆகணும். லைசன்ஸு இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எடுக்கலாம். ஆனால் பெருசாக எடுக்கிற மைண்டில் இல்லை. Temporary driving licence recommend by photo licence card with the same address தான். பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்கணுமா. ஸோ நான் இப்போ ஃபோட்டோ கார்டு எடுத்தாங்கன்னு கேட்க ஃபோட்டோ கார்டும் வேறு 2-3 வீக்ஸ் ஆக மாட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, வெயிட் பண்ணி பேங்க் ஸ்டேட்மெண்ட் வர வரையும் வெயிட் பண்ணுவோம். மற்றபடி உங்களுக்கு தெரியும் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிஃபை, அதில் உங்களுக்கு கிரெடிட் கார்டு இருக்கலாம், கனடியன் இமிக்ரேஷன் பாஸ்போர்ட் இருக்குது வீட்டை. ஸோ பாஸ்போர்ட்டு இதுக்கு ஆட் ஆகிருக்கு. கன்ஃபர்மேஷன் பெர்மனன்ட் ரெசிடென்ட் இங்கே இருக்குது. இந்த நடுவில் இருக்கிற மட்டும்தான் இல்லை இங்கே. அப்போ என்ன அப்போ ஹெல்த் கார்டு இல்லை. அப்போ ஹெல்த் கார்டு இல்லைன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் ஒரு மாதத்துக்கு.
வேறாங்க ஒன்று இருக்கு ரெண்டு படியில கிடந்து போனேன்.
இந்த படியலுகளில் வரைக்கும் கவனமாக இருக்கணும். பாருங்க, இந்த எவ்வளோ கவனமாக பார்த்தீங்களா? டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்படி போகுதுன்னு வேறுங்க, டக்கு டக்குன்னு அடக்கி அடக்கி. இந்த ரெண்டு தலை சுத்துது.
இப்போ மற்றாக்கள் கொடுக்கணும்.
மற்ற பழைய ஆக்கள். இப்போ இதில் என்ன இங்கே இதை பேர எப்படி நபி இதில் உங்கள்கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் கிடக்குது, இந்த கன்ஃபர்மேஷன் பேப்பர், இதில் பாஸ்போர்ட்டு கிடக்குது.
ம்.
ஆனால் இதில் கிடக்குற உங்கள்கிட்ட இல்லை.
இது என்ன
ஒன்றும் இல்லை. இது அட்ரஸ் ப்ரூஃப்.
இதில் அந்த படம் இல்லை.
அட்ரஸ் ஏன் இல்லை?
அட்ரஸ் ப்ரூஃப் உங்கள்கிட்ட இல்லையே. இல்லை, என்னோட அட்ரஸ் இருக்குது, ஆனால் உங்களோட பேப்பரில் அட்ரஸ் ப்ரூஃப் ஆல்ரெடி நாங்கள் ஒரு துண்டை யூஸ் பண்ணி போட்டோம் இல்லை.
ஆ
அப்போ மற்றதுக்கு இல்லை, அந்த அட்ரஸ் ப்ரூஃப் தான் பிரச்சனையாக கிடக்கு.
ஆ
அட்ரஸ் ப்ரூஃப் ஆஃபீஸ் தேவையா.
சைல்டு
எனக்கு இப்போ இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்ததில் நல்ல சந்தோஷம். ஏனண்டா வந்தோம், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம், 15 நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சுது.
பட படம் எல்லாம்.
திருப்பி அங்கே போனோம், 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் போய் அலுவல் முடிச்சு கூட வந்தோம். இதே ஸ்காப்ரோவில் ஏற்றம் இருந்தா அப்படி லைன் கட்டி இங்கே வந்து அப்படி வந்து அப்படி வெளியில எல்லாம் போயிருக்கும், மூளை தாண்டி எல்லாம் லைன். இதுதான் இந்த இடம் நல்ல ஈவன் பாஸ்போர்ட் இருக்கிறது நான் இங்கே ஏமாத்தினேன். சரியான ஓ
சாவாது.
ஒஷோவா, ஓகே வாங்க அப்படி போவோம்.
உஷவா உஷவா உஷவா
அடுத்த கட்டம் பேங்க்கு போவோம். பேங்க்கு போய் பதிஞ்சு போட்டு சேர்ந்து அடுத்த மறந்து உடனே ஜூஸ் போட்டு வரோம்.
உஷவா.
அப்பா போவோம், ஜூஸ் குடிக்க போவோம்.
இப்போ இந்த வந்த இடத்த பாருங்க, கொஞ்சம்
அப்போ பெட்ரோல் அடிக்கிறது
உங்க எப்படி மோட்டர் சைக்கிள் சைக்கிள்
வித்தியாசமாக கிடக்கு கட்டிடங்கள் என்ன.
உங்கானிக்கு ரோடு இல்லை, ரெண்டு மூணு.
அம்மா இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்க, வீல்
எடுக்கலாமா?
ஓ, நாங்கள் அடுத்த தள்ளி கொண்டு போகலாம்.
சேரை சொல்கிறான். மோட்டர் சைக்கிளும் இது மோட்டர் சைக்கிள் இல்லை, இது வீல் சேர். காலையில் ஆகியல ஆகல
இது என்ன மாதிரி ஒரு இடம் கிடக்குதுண்டா, அந்த GTA San ஆண்ட்ரஸில் ஒரு இடத்துக்கு போனால் இப்படி தான் பாரு.
கேம்ல
அது முந்தி சின்ன விளையாடு சான் ஆண்ட்ரஸ் வைசிட்டியில் வர்ற
வைசிட்டி வைசிட்டியோ சட்டன்னு சொல்கிறோம்.
வைசிட்டி உண்டு, சான் ஆண்ட்ரஸ் உண்டு. சான் ஆண்ட்ரஸில் இப்படித்தான் இருக்கும். ஆறாம் அமெரிக்கா
ஒஷோவா டவுன் இது.
அந்த ஹாலிவுட் பக்கத்து இடம், அந்த இடம் அப்படித்தான்.
என்ன பேங்க் நல்லா மட்டும் சொல்லுங்க ஒருக்கா. ஆர்பிசியோ சிஏபிசியோ டிடியோ எந்த பேங்க் நல்ல பேங்க்னு சொல்லுங்க. நான் இப்போ ஆர்பிசி தான் போகிறேன். என்னடா என்னோட ஆர்பிசி ஆல்ரெடி இருக்கிறால.
பிஓசி
பிஓசியோ பிஓசி பேங்க் நல்ல மட்டும் நினைக்கிறேன். பிஓசிக்கு போகணும் ஸ்ரீலங்காவுக்கு.
Bank of Ceylon
RBC, CIBC, BMO, Scotia. Scotia போனால் நல்ல பேங்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோட இருக்கிற பேங்கே திறப்ப மட்டும் யோசிக்கிறேன். ஏன்டா அது ஹேரேக்கு வேறு பேங்கில் திறந்தா சின்ன இதுதான். நீங்கள் டிங்கோட இன்னும் கண்ணால் பார்க்கல.
தேத்தனி கடை.
ஓ, விடிய ஒழும்பினா ஒவ்வொருத்தட்ட முழிக்கிற இடமும் வெளியில வந்து இந்த டிங்கோட்டான்ல ஒரு கொஃபியோட போவினா டபுள் டபுள் ஆண்டுவினா கன பேர். சில பேர் ஒவ்வொரு நொண்டை சொல்லுவினா, அதை விருப்பமானதை சொல்லுவினா.
ஏன்
இந்த டிம்கோட்டம் எல்லாம் விடிய முகம் முழிப்பினோம் எல்லாரும். நானும் ஒருக்கா உள்ள போய் ரிவ்யூ பண்ணுவோம்னு கண்ண நேரம் ஜோதிச்சு நான் இனி பண்ணலாம். ஆனால் இன்றைக்கு பண்ண போகிறது இல்லை. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு டிம்கோட்டன் ரிவ்யூ ஒரு நாளைக்கு பண்ணலாம். ஏன்னா இப்போ கன பேர் வந்துட்டு நம்ம இல்லோ 4 பேர் சாப்பாடு பண்ணால் வடிவாக நாங்கள் ரிவ்யூ பண்ணலாம் பாதி பாதியாக.
ஏன் அவ அப்படி ஃபேமஸா டிம் கோட்டன்?
ஓ, டிம்கோட்டனடா அந்த விடிய தேத்தனி ஆத்துறது பஞ்சியடா. விடிய உடம்பு தேத்தனி ஆத்த டைம் இல்லை.
ஆ,
முதல் கிளப்பு ரெண்டு ரெண்டு படம் கொண்டு ஓடி இப்படி ஃபேன்ஸ் அடிச்சு கொண்டு வேலையை போகிறது. ஸோ அப்போ அவ என்ன செய்யணும்னு சொல்லுவா. அப்போ இதை தஞ்சு அப்புறம் என்ன வேணும்?
அப்ப அமெரிக்கால என்ன ஃபேமஸ்?
அமெரிக்காவில் McDonald's.
McDonald's இல்லாட்டி Starbucks.
Can I have a medium orange pickle, 2 sugar, 1 milk?
You said medium orange pekoe, two sugar, one milk.
Yeah, and
Anything else?
just give me a second. Can I get a one small French vanilla?
கதைக்கு கொண்டு கூட காய்க்கணும்.
A large French vanilla.
Small, small French vanilla.
Oh, small French vanilla.
கதை
Yeah, 3 of small French vanilla is fine.
Pardon?
2 more French vanilla, small.
Also small.
Yeah.
Anything else?
3, yeah, that's all. Thank you.
Or 1069, drive on off.
Thank you. Oh, எனக்கு தெரியாது ஃப்ரெஞ்ச் வனிலா இங்கே புதுசாக வந்தாங்களுக்கு நிறைய பேர் பிடிக்க மட்டும் சொல்லி இருக்கிறோம்.
நாங்கள் வந்து யாரோட
கொடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் எனக்கு பிடிக்காது, இவைக்கு கொடுப்போம். நான் டீயை மட்டும் குடிக்கிறேன்.
இந்த அப்படி பத்தி
எனக்கு ஒன்றும் டீ வேண்டாது.
அந்த சீட்டை எடுத்து
1069.
ஐயா
அங்க கேஎஃப்சி அதுகளுக்கு போனா இவ்வளவு நிமிஷம் நிக்கணும்.
அந்த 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 கொஃபி இந்த சீட்டு நடுவில் இழுத்து தள்ளி விடுங்க ஒருக்கா. இழுத்து விட்றாங்க.
இதை எடுத்து
எது?
இல்லை, அந்த சீட்டு நடுவுக்கு அந்த கீழே கீழே. ஓ, thank you.
தள்ளி விட. இதை எடு, இதை எடு.
இது பிரெஞ்சு ஒன்றும் சின்ன வண்டி பிடிக்காட்டி மட்டும் இல்லைண்ணே.
இதை எடு.
அது நடுவுக்குள்ள அழுதாலும் அதை காட்டுற அம்மா.
எது?
அந்த சீட்டு நடு நடு சீட்டு இருக்குல்ல, கையை விடுங்க நடுவில்.
நடு சீட்டு கைய விடுங்க.
அந்த இடவழி மாதிரி கிடக்கு.
ஓ
ஓ
மிதில இல்லை, மேல மேல் பக்கம் தான்.
ஓ
ஓ
ஆ, அப்படியே கீழே
கையை தூக்கு, இதை தூக்கு, இதை தூக்கப்பா.
அடே வித்ததான் மாய்க்கடை.
ஏ
நல்லா இருக்கு, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு.
ஐஸ்கிரீம் மாதிரி ஐஸ் மாயோடக்கு எப்படி கிட அம்மா?
இது இதுக்கு நிறைய மோஸ்ட்லி எல்லாரும் பிடிக்கும்.
ரொம்ப நம்ம
பரவாயில்லை.
பரவாயில்லையா ஆமாவா?
ஆனா என்ன சொல்லுங்க பிரச்சனை, அப்புறம் சுகர் ஆகுமா?
சுகர் போய் பார்ப்போம் நாளை படிக்க.
பாருங்க, அதுல ஒரு டிம் கோட்டம் கிடந்தது இல்லை, இங்கே அடுத்த டிம் கோட்டம்.
ஐயா என்ன பக்கத்துல பக்கத்துல வச்சுக்கிறாங்க.
அதான் இங்கே இந்த டிம் கோட்டம் மட்டும் நிறைய கிடக்கு. இத்தனை லட்சம் ஆயிரக்கணக்கில் கிடக்கும் நினைக்கிறேன்.
படக்குன்னு சொன்ன வச்சுக்கு இல்லாம வந்துவிடும் என்ன?
நாங்கள் போய் பண்ணுறேன்டா என்ன செய்வது?
இதுவும் உங்களோட ஏரியா கடை தான் இது. இது நீங்க நடந்து வந்தா இந்த இடத்துக்கு வரலாம்.
ஓ ஓ
நடந்து வரலாமா?
ஓ, இதுல அந்த அந்த சந்தையான கடை வீடு இங்கே சினிமா.
ஓகே.
ஓகே, இங்கே கார் கழுவுற இடம் கிடக்கு, கார் கழுவுறது வரலாம்.
நல்லா கடை, ஒரு வித்தியாசமா நல்லா கடை இனிக்குது.
ஆ
கயிறு இல்லை,
அந்த என்னன்னு சொல்ற ஒரு டொபி இருக்கு,
கயிறு தன்மை இல்லை.
கயிறு
கேரமல் டொபி ஒன்று அப்படி கடை.
கயிறு
அபிஸ்டன், உனக்கு என்ன பேங்க் பண்ண இவ்வளோ காசு வச்சுக்கிற? கொண்டு வந்த நீ காசு
நான் ஒரு 500 வச்சிருப்பேன் பேங்க்ல.
இது ஒரு
காசு இல்லை, அதுவும் இருக்காது, அதுவும் அப்பா வண்டி இருக்கு.
நீங்க எவ்வளோ வச்சுருக்கீங்க பேங்க்ல போட?
என்ன இஞ்சത്തെ காசு?
ஆ
இஞ்சത്തെ காசு 180 ரூபா விட.
நல்லா ஆகல. அப்போ காசு ஒன்றும் கொண்டு இல்லை, பேங்க்ல போடுறது காசு போட இல்லை வேணும்.
குப்பாவில் வச்சிருக்கு.
அப்பா வச்சு
அப்போ கொஞ்சம்.